வணக்கம் தமிழ் உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. செக்கிழுத்த செம்மல், ஆங்கிலேயனுக்கு எதிராக சுதேசி கப்பலை இயக்கி தமிழனின் பெருமையை நிலைநாட்டியவர். இந்திய விடுதலைக்காய் தன் திரண்ட சொத்துக்களை இழந்தவர். ஆங்கிலேயனிடம் பலமுறை சிறை சென்றவர். அவர் சிறை சென்ற காலத்திலும் சிறையில் இருக்கும் பொழுதும் பல தமிழ் நூல்களை எழுதினார், பல கட்டுரைகளை வடித்தார். தன் சிந்தனைகளை எழுத்துக்களாக வடித்து நூல்களாக வெளியிட்டவர். அவர்தான் வ உ சிதம்பரனார் என்று, வ உ சி என்று அழைக்கப்படுகின்ற சுதந்திர தியாகி. அவரை பற்றி கவிதை வடிக்கின்றார் எழில் இலக்கிய பேரவையினுடைய தலைவர் எழில் சோம பொன்னுசாமி அவர்கள். இவர் சிறந்த சித்த மருத்துவர். அதோடு மட்டுமல்லாமல் திருக்குறளில் தன்னுடைய வாழ்க்கையை முழுவதும் திருக்குறளுக்காக செலவு செய்தவர். திருக்குறள் பரப்புவதை தன் லட்சியமாக கொண்டிருப்பவர். வாருங்கள், நாம் இப்பொழுது கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு உங்களுக்காக.
அனைவருக்கும் வணக்கம். உயர்ந்த தலைவர் வ உ சி. வாழ்கவே. உலகோர் வியக்கும் உயர்ந்த தலைவர், நிலமீது வ உ சி. நிலையாக நின்றவர், ஒட்டப்பிடாரம் தந்த ஓர் புரட்சிக்காரர், திட்டமிட்டு கப்பல் ஓட்டிய தமிழர், சொத்தெல்லாம் விற்றங்கே சுதேசி கப்பல் விட்டே எத்தனவன் ஆங்கிலேயனை எதிர்த்த கோமான், எத்தனை முறை சென்றாலும் எதிர்த்தவர். இத்தரையில் இவர் போல இடருற்றோர் யாருண்டு? கள்ளத்தால் சிறை வைத்தால், கள்ளத்தால் சிறை வைத்தால் கருஞ்சிறுத்தை முடங்கிடுமோ? அல்லத்தான் குறையுமோ ஆழி நீரும்தான்? நாக்கது இரட்டை பெற்ற வெள்ளையன் வாக்குறுதி தவறிய வெறிநாயானான். ஓரடி சாட்டையடி உத்தமர் பெற்றபோது, ஓரடி சாட்டையடி உத்தமர் பெற்றபோது பேரிடியாய் நெருப்புமிழ்ந்தான் பாரதியும் தான். முத்துக்கள் கொழிக்கும் முத்துநகரின் மூத்தோனை பித்தனவன் ஆங்கிலேயன் சித்திரவதை செய்தான். முத்துக்கள் கொழிக்கும் முத்துநகரின் மூத்தோனை பித்தனவன் ஆங்கிலேயன் சித்திரவதை செய்தான். பாடுபட்டு செக்கிழுத்த செம்மல் பணியை பாடுதற்கு பாவலர் பலர் இருந்தார். ஆயினும் உடனிருந்து காப்பாற்ற உற்ற நண்பர் யாருமில்லை. உடனிருந்து காப்பாற்ற உற்ற நண்பர் யாருமில்லை. கடனாளி ஆனவுடன் இடம்பெயர்ந்த கல் நெஞ்ச வஞ்சரால், கடனாளி ஆனவுடன் இடம்பெயர்ந்த கல் நெஞ்ச வஞ்சரால் மனம் நொந்தார். மாண்பென நினைத்தவரின் வேடமெல்லாம் கணத்தினிலே கலைந்ததாலே கவலையுற்று தலைமுறைக்கு சுதந்திர காற்று தந்து சுதேசி அரசனாய் பதம் பதமாய் தன் வரலாற்றை பாவில் வடித்தார். பதம் பதமாய் தன் வரலாற்றை பாவில் வடித்தார். பாதமது பெரிதாக பெற்றாலும் யானைக்கு வேதமது கூறுகின்ற அறிவில்லை. ஆங்கிலேயனும் நீதிநெறி அறியா மூடனால் வ உ சி. பாதி வாழ்வே பாரில் வாழ்ந்து முடித்தார். பாதி வாழ்வே பாரில் வாழ்ந்து முடித்தார். ஊன் உடல் மண்ணிலே ஊறினாலும் உரமானார். வான்புகழ் பெற்றார். வாழ்வின் பொருளானார். தான் தோன்றிய பயனை தூய இந்தியா காணும் நிலை காணத்தான் இல்லாமல் சடுதியில் மறைந்து விட்டார். நாட்டிற்கு உழைத்த நன்மகன் மறைந்தாலும், நாட்டிற்கு உழைத்த நன்மகன் மறைந்தாலும் நாட்டிற்கு விடுதலை நாட்டிச் சென்றார். வருகின்ற சமுதாயம் வாழ்வதற்கு வழி சமைத்தார். பெரும்புகழை ஏழை மகன் பெற்றுயர்ந்தார். நாட்டிற்கு விடுதலை நாட்டிச் சென்றார். வருகின்ற சமுதாயம் வாழ்வதற்கு வழி சமைத்தார். பெரும்புகழை ஏழை மகன் பெற்றுயர்ந்தார். வணக்கம்.